அனைவருக்கும் வணக்கம். 10 மணிலேருந்து பாராட்டு விழா எப்போ தொடங்கும்னு எல்லாரும் காத்துட்ருக்கீங்க. சரி, நான் என்னை பற்றி அறிமுக உரை சொன்னோடனே அப்பண்ணசாமி சார் பயந்து கிளம்பிட்டாரு. அது மாதிரி எல்லாரும் கிளம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் டைரெக்டாக பாராட்ட ஆரம்பிச்சிடுறேன். நண்பர் விஷ்ணுபுரம் சரவணன், ஆக்சுவலி இந்த இதில் பாராட்டுற பட்டியலில் என்னுடைய பேர் இல்லை. இந்த வடிவேல் வந்து நானும் ரவுடி தான் சொல்லி ஒரு வண்டியில் வாண்டடாக ஏறி வரல, அது மாதிரி நானும் பாராட்ட வரேன்னு சொல்லி நான் கேட்டு வாங்கினேன். எனக்கு வந்து இது வந்து முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் ஏற்பாடு செய்த விழா. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக நானும் வந்து பாராட்டணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் வந்து பாடநூல் கழகத்தில் நான் பணியாற்றுறதுனால அவர் வந்து தமிழ்நாடு அரசு வெளியிடக்கூடிய தேன் சிட்டு கனவாசிரியர் புது ஊஞ்சல் சரவணன் சார், தேன் சிட்டு கனவாசிரியர் புது ஊஞ்சலில் ஆசிரியர் குழுவில் இருக்கார். அதனால் கண்டிப்பாக அவர் வந்து நம்ம பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் மெயினாக. ஏன்னா அவர் வந்து எனக்கு வந்து அவருக்கு ரொம்ப பழக்கம் கிடையாது. எனக்கு முக்கியமான காரணம் வந்து அவர் வந்து பேரை பார்த்து எனக்கு கொஞ்சம் பயம். பேர் வந்து நாங்கள் சரவணன், எனக்கு பேர் சரவணன் தான். சரவணன் அப்படின்னா வந்து ஐடென்டிட்டி இருக்காது, ரொம்ப காமனான நேம் இல்லையா? அதனால் முன்னால் ஏதாவது சேர்த்துக்குவாங்க. இப்போ ஏவிஎம் சரவணன்னா எல்லாருக்கும் தெரியும், அவர் முன்னால் ஏதாவது ஒன்று சேர்த்துக்குவாங்க. அதனால் எங்கள் அப்பா பேர் சங்கரன், அதனால் நான் சங்கர சரவணன் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். அவர் வந்து விஷ்ணுபுரம் சரவணன் வச்சிருக்காரு. அதனால் எனக்கு கொஞ்சம் பயம். பேரை பார்த்த உடனே எனக்கு படிக்கும்போதே அந்த நாவல் பார்த்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்படி பேராக வேற வச்சிருக்காரு, அதெல்லாம் பயங்கரமாக கரைச்சி குடிச்சிருப்பாரு, அதனால் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாலபாரதி சார் நிறைய பேசுவேன், அவர்கிட்ட நான் பேசுனதில்லை. பேர் வந்து எனக்கு அந்த பேர் பயத்திலே ரொம்ப நாள் வாழ்ந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து கேட்டப்போ உங்களுக்கு அந்த நாவல் அவ்வளோ பிடிக்குமான்னு, இல்லை சார் அது நாவல் இல்லைன்னு அவர் அதுக்கு எனக்கு மேலே பதறிட்டு, சார் அதெல்லாம் இல்லை சார், நான் பிறந்த ஊர் சார் இது அப்படின்னார். அடச்சா, இவ்வளோ தெரியாமல் ரொம்ப நாளாக அவர் கூட பயந்து பேசாமல் இருந்துட்டோமே அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சது. அப்புறம் ஒரு நாள் ஒருத்தர் நண்பர் வந்து வந்தார். வந்துட்டு என்னுடைய அறைக்கு வந்துட்டு, சார் நீங்கள் தானே சரவணன் அப்படின்னாரு. போர்டு பாட்டுக்குள்ள போர்டை பார்த்து உள்ளே வந்தார். பாடநூல் கழகத்தில் சரவணன் நீங்கள் தானே சார்? ஆமாம் நான் தான் சரவணன் அப்படின்னா. இல்லை சார் இந்த உங்களுடைய கதையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. நம்ம கதையை எழுதுனது இல்லையா, என்ன பயங்கரமாக சொல்றாரு. பொதுவாக அதிகாரிகளை புகழ்ந்து சொல்கிறது வழக்கம், அதனால் அது மாதிரி சொல்கிறதுக்காக நம்ம கதையை எழுதுனது இல்லையா, அவர் ஏதோ சொல்கிறார் போல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வாட்டி வந்து பாரதியாருடைய கட்டுரைகள் கிடைக்குமான்னு புத்தக கண்காட்சியில் போய் கேட்டேன். அப்போ அவர் என்னை ஏறன்னு பார்த்துட்டு, பாரதியார் கட்டுரையில் எழுத மாட்டார் சார், கவிதை தான் எழுதுவார், முதல் முதல்ல புத்தக கண்காட்சிக்கு வரீங்களா அப்படின்னாரு. அது மாதிரி அவர் வந்து என்ன நம்மளை வந்து கதையெல்லாம் எழுதிருக்காருன்னு ஏதோ சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நான் கதையெல்லாம் எழுதுனதில்லை அப்படின்னா. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, கதையெல்லாம் எழுதிட்டு இவ்வளோ தூரம் தன்னடக்கமாக இருக்கீங்க அப்படின்னாரு. இல்லை சார் இல்லை, நீங்கள் வந்து குழந்தை எழுத்தாளர் தானே அப்படின்னாரு. இல்லை சார் நான் குழந்தையிலேருந்தே எழுத்தாளர் ஆகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் எழுத்தாளர்லாம் ஆகலை. ஆனால் நீங்கள் தேடி வந்த குழந்தை எழுத்தாளர் என்னோட உயரமான இடத்துல இருக்கார், 2 மாடி மேலே, நான் இது 6வது மாடி, அவர் மேல் மாடியில் 8வது மாடியில் இருக்கார். அவர் பேர் விஷ்ணுபுரம் சரவணன், நீங்கள் வந்து அவரை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் 8வது மாடிக்கு அனுப்பிச்சி வச்சேன். ஸோ அது வந்து எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. ஏன்னா அவர் வந்து பெரிய எழுத்தாளர், சாகித்ய அகாடமி வந்து அவர் ரெகனைஸ் பண்ணி அந்த விருது கொடுத்துருக்கு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாலே அவருக்கு வர வேண்டியது, மூத்தவர்களுக்கெல்லாம் கிடைச்ச அப்புறமா வரிசைப்படி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
அடுத்தால இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அவருடைய அந்த ஒற்றை சிறகு ஓவியா நான் வந்து ஒரு பேசணும் அப்படிங்கிற அவருடைய புத்தகத்தையெல்லாம் வாங்கி படிச்சுட்டேன் கடந்த வாரமே அவர்கிட்ட. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை ரொம்ப எனக்கு பிடிச்சது. ரொம்ப அற்புதமாக அவர் எழுதியிருக்கார் அந்த கதையை. அது வந்து ஒரு அப்பணசாமி சார் சொல்லும்போது சொன்ன ஃபேண்டசின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஹாரி பாட்டர் கதை நீங்கள் யாரும் படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. எவ்வளோ பேர் உங்களுக்கு ஹாரி பாட்டர் பிடிக்கும்? பிடிக்குமா? எல்லாருக்கும் பிடிக்குமா? Very good. Harry Potter பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஒற்றை சிறகு ஓவியா பிடிக்கும். அது மாதிரி ஒரு கதை தான் இது. ரொம்ப மேஜிக்காக நம்ம ஊர் கதை இல்லை, நம்ம ஊர் கதை. ஒரு குழந்தை பறக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? ஒரு குழந்தை வந்து எப்படி பறக்குது அப்படிங்கிறது, அது வந்து ரொம்ப ஒரு 4 பேர் 5 பேர் வச்சுட்டு அந்த குழந்தை பறக்குது அப்படிங்கிறது, பறந்தது அப்புறம் தேடி தேடி கண்டுபிடிக்கிறது, ஒரு துப்பறியும் கதை மாதிரி நமக்கு வந்து எழுதியிருக்காரு. ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக ஃபேண்டஸியாக இருக்குது அந்த கதை படிக்கிறதுக்கு. நான் ரொம்ப ஒரு குழந்தையாக மாறின மாதிரி ஒரு உணவு. அந்த காலத்துலேருந்தே கோகுலம்லாம் படிச்சிருக்கோம், அம்புலி மாமாலாம் படிச்சிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு அந்த இதை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. பட் இந்த கான்டெக்ட், இந்த காலத்து விஷயங்கள் அதில் இருக்குது. அவர் வந்து இதில் இருக்கிறதுனால, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், குழந்தைகள் பயிற்சியெலாம் இருக்கிறதுனால சமூக சிந்தனை அதில் வந்து உள்ள ரொம்ப நுட்பமாக வச்சுருக்காரு. கதிரேசன் ஒரு தாத்தா கேரக்டர் வருது. அவங்க வந்து அந்த ஃபேண்டசிக்குள்ளேயே ஒரு அற்புதமான அதில் உள்ள மெசேஜ் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது வந்து ஒரு நீங்கள் மேஜிக் எல்லாமே படிச்சுட்டு போனீங்கன்னா அந்த மெசேஜ் உள்ளே உங்களுக்கு கன்வே ஆகிடும். அது வந்து ஒரு ஒரு நல்ல தண்ணி வச்சு ஒரு இதை கழுவுனா அது கிடைக்கும் அப்படின்ட்டு, அதாவது மஞ்சளாக வராமல் நல்லா வரக்கூடிய தண்ணி கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு அந்த இடத்துல ஒரு கதை வருது. அது ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த தண்ணிக்காக தேடி அலைகிறாங்க. அந்த தண்ணி கிடைச்சா அந்த அவங்களுடைய சக்ஸஸ் ஆகி அந்த போட்டியில் அவங்க ஜெயிக்க முடியும். அதை வந்து ரொம்ப நுட்பமாக எடுத்துகிட்டு போயிருக்காரு. அந்த மெசேஜ் வந்து ரொம்ப சப்டிலாக இருக்குது. அதாவது ஒரு கலை பிரச்சாரத்துக்கு என்ன சொல்றோம், பிரச்சாரம்னா வெளிப்படையாக பண்ணுறது, கலைங்கிறது அந்த பிரச்சார துணையே தெரியாமல் பண்ணுறது. அதுக்குள்ளே குழந்தை இலக்கியத்துக்குள்ளேயும் இந்த மாதிரி பண்ண முடியும், நல்ல மெசேஜ் சொல்ல முடியும் அப்படிங்கிறது அவருடைய கதையில் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் கதைத்தன்மை சற்றும் குறையாமல் அதுக்கான இது இருக்குது. அதில் வந்து இந்த கேரக்டர்ஸ் பேர் வைக்கும்போது கூட அந்த நாங்கள் இந்த பாடல்கள் பார்த்துக்குவோம். பேர் வைக்கிறதா இருந்தால் ஒரு ஹிந்து பேர், ஒரு முஸ்லீம் பேர், ஒரு கிறிஸ்டியன் பேர்லாம் இருக்க மாதிரி தான் வைப்போம். அவர் அதை கூட ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஓவியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ரிலீஜன் சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. சாதிக்னு ஒரு கேரக்டர் வருது. அது மாதிரி எல்லா ரிலீஜன் சேர்ந்த கேரக்டர் இருக்காங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஆண்கள் பெண்கள், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள்லாம் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு. இந்த கதிரேசன் தாத்தா கேரக்டருங்கிறது ரொம்ப அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப இணக்கமான ஒரு கேரக்டராக வச்சு அதை ரொம்ப பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த இதுக்காக அவர் பரிசு வாங்கியிருந்தா கூட அவர் வந்து ஒரு குழந்தைகளுக்கு இலக்கிய பயிற்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கார். நிறைய இடங்கள்ல போய் அவர் வந்து பயிற்சி கொடுக்குறாரு. அப்போ அதை வச்சு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகமும் நான் படித்தேன். நிறைய இடங்களில் கொடுத்து இப்போ ஒரு புத்தகம் போட்டாங்க. குழந்தை இலக்கியங்கள்லாம் பாரதியாருடைய கதைகள்லேருந்து ஆரம்பித்து 100 பேருடைய கதைகள் தொகுத்து போட்டாங்க. 100 கதைகள் கொண்ட ஒரு புத்தகம் வந்துச்சு. அதில் அப்புறம் அன்றைக்கி பேசும்போது அது அதில் 2 பேர் இவரால் பயிற்சி அளிக்கப்பட்ட குழந்தைகள், அந்த குழந்தைகளோட கதைகளால் தான் 99 100 கதைகள் முடியுது. ஸோ புதிய இளம் எழுத்தாளர்களையும் அவர் உருவாக்கிட்டு இருக்காரு. அதுக்காகவும் அவரை நம்ம பாராட்ட வேண்டும். அது ரொம்ப அற்புதமான ஒரு முயற்சி. நிறைய இடங்களில் போய் சொல்லி அந்த குழந்தைகளுடைய கற்பனை திறனை தூண்டுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து அதில் வந்து ஒரு கதையை சொல்லிட்டு நான் அந்த குழந்தைகள் ஒரு கதையை யோசிக்க சொல்கிறாரு. அது வந்து ஒரே ஒரு கதை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
பழக்க வாசனை அப்படின்னு சீசு செல்லப்பாவுடைய ஒரு குழந்தைகள் கதை. ஒரு சிங்கம் வந்து ஒரு சர்க்கஸில் இருக்குது, ரொம்ப காலமாக அடைச்சி போட்டு அதுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து காட்டை பற்றி சின்ன வயசுலேயே பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம காட்டில் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, இங்கே வந்து அடைப்பட்டு கிடக்கணுமே, காட்டுக்கு போயிடலாம் போயிடலான்னு முயற்சி பண்ணுது. ஒரு நாள் தப்பிச்சிருது. முயற்சி பண்ணி ஒரு நாள் தப்பிச்சிருது. தப்பிச்ச உடனே அது வந்து இந்த தப்பிக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆயிடுது. ரொம்ப காலமாக அது அடைப்பட்டு கிடந்து கிட்டத்தட்ட 15-20 வருஷத்துக்கு அப்புறமா தப்பிக்குது. தப்பிச்சு போகும் பொழுது அதுக்கு வந்து வயசாயிருது. வயதாகிய காலத்தில் தான் தப்பிக்க முடியுது. தப்பிச்சு போய் காட்டுக்குள்ளே போகவே முடியல. போகும்போதே அதுக்கு வந்து கால்கள்லாம் தள்ளாடுது, நடக்க முடியல. அப்போ அதுக்கு ஒரு டவுட் வருது, நம்ம காட்டுக்குள்ளே போனால் வந்து நம்மளால் வேட்டையாட முடியுமா அப்படின்னு அதுக்கு ஒரு டவுட் வருது. இப்படி ஒரு சிந்தனையில் போயிட்டு இருக்கும்போதே ஏத்தால ஒரு யானை பெருசாக தும்பிக்கை தூக்கிட்டு வருது. இது சர்க்கஸ் யானையை தான் பார்த்துருக்கு. சர்க்கஸ் யானை ரொம்ப பவ்யமாக இருக்கும். என்னடா இது, நம்ம ரொம்ப சாந்தமான யானையை பார்த்துருக்கோம், இப்படி தும்பிக்கை தூக்கிட்டு அப்படியே ஆட்டிட்டு போட்டிட்டு போது பயமாக இருக்குது. இந்த யானையை பார்த்தா நம்ம எப்படி இந்த காட்டில் இருக்க போகிறோம் அப்படின்னு அதுக்கு பயம் வருது. அதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் மாதிரி மற்ற விலங்குகளை பார்த்து பயம் வந்து கடைசியில் ஒரு முடிவு எடுக்குது. நமக்கு அங்கெல்லாம் நம்ம இறையெல்லாம் தேடி சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டம், பேசாமல் நம்ம பழைய இடத்துக்கே போயிடலாம். அங்கே சாப்பாடு போட்டாலும் அட்லீஸ்ட் அரை வயிற்றுக்கு போட்டாலும் நிம்மதியாக போடுவாங்க, நேரத்துக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு பேசாமல் அங்கேயே இருந்துடலான்னு திரும்பி வந்து சர்க்கஸ்க்கே வந்துடுது. ஸோ இது வந்து பழக்க வாசனை அப்படின்னு சீசு செல்லப்பாவுடைய கதை. இவர் இந்த கதையை சொல்கிறாரு குழந்தைகள்கிட்ட சொல்லிட்டு, இதுதான் மெசேஜ், இந்த மாதிரியான ஃபார்மெட்டில் நீங்கள் ஒரு கதை சொல்லுங்கள் அப்படின்னு குழந்தைகள்கிட்ட சொல்கிறார். ஒரு இடத்துலேருந்து வரணும், இடத்துலேருந்து வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும், இன்னொரு இடத்துக்கு போயிட்டு திரும்ப வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு திரும்ப பழைய இடத்துக்கே வந்துடணும். இப்படி ஒரு இடத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு அங்கேருந்து வெளியில் போகிறது, வெளியில் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறது, அதுக்கப்புறமா திரும்ப அந்த இடத்துக்கே வந்துடுது, அதுக்கான காரணங்கள் இதை வச்சுட்டு யோசிச்சு சொல்லுங்கன்னாரு. நான் வந்து அப்புறம் நானும் இதை மூடி வச்சுட்டு இது தோணும், நம்மளும் யோசிக்க முடியுமான்னு யோசிச்சு பார்த்தேன். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஒன்றுமே தோணலை. அது ஒரு தோணுனா அந்த காலத்தையும் தோணிருக்கணுமே, நமக்கு அந்த மாதிரி தோணவே இல்லை. சின்ன வயசுல தோணிருக்கணும். அதனால தான் கற்பனையாக இருந்ததுனால தான் ஒரு நான் கோகுலம் படிக்கிற காலத்துலேருந்து எனக்கு கதை தோணுதில்லை, அதில் உள்ள இன்ஃபர்மேஷன் தகவல்கள் தான் படிப்பேன். ஸோ நம்ம புத்தி ஃபுல்லாமே எங்கே போனாலுமே தகவல் படிக்கிறதுலேயே தான் இருக்கும். அதனால் அந்த காலத்துலேருந்து நம்ம கதையெல்லாம் தோணலை. அப்புறம் வந்து இவர் வந்து பார்த்துட்டு அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி அந்த கதையை படிக்கணும்னு பார்த்தா அந்த குழந்தை அற்புதமாக கதை சொல்லியிருக்கு. என்னென்னா, ஒரு செடியில் வந்து ஒரு இலை இருக்குது. அந்த இலைக்கு வந்து காற்றடிக்கும் போது அந்த இலை வந்து உதிர்ந்துது, கீழே விழுந்துது. கீழே விழுந்த உடனே ரொம்ப வருத்தப்படுது, ஐயோ ஃப்ரெண்ட்ஸோடு பேசி நம்ம வந்து செடியில் நல்லா சிரிச்சு பேசிகிட்டு இருந்தோம், இலைகளோடு இருக்கும்போது தனியாக இருந்தோம், இப்போ வந்து நம்ம வந்து காற்றடிச்சு கீழே விழுந்துட்டோமே, நம் நண்பர்கள் எல்லாம் பிரிஞ்சிட்டோமே, அந்த இலை ரொம்ப வருத்தப்படுது. வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, பெரிய மழை பெய்யுது. இன்னொரு காற்றடிக்குது. காற்றடிச்சோடனே அந்த இலை போய் அந்த இதில் ஒட்டிக்குது திரும்ப. அவள் ஐயோ நண்பர்கள்ட்ட சேர்ந்துட்டோன்னு சந்தோஷப்படுது. திரும்ப திரும்ப வந்து ஒரு மழை பெய்யுது. மழை பெய்யும்போது அந்த கிளை வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்த உடனே ஐயோ நம்ம பிரிஞ்சிட்டோமேன்னு வருத்தப்படுது, என்னடா இப்படி வந்து ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கும் பொழுது மழை இன்னும் கொஞ்சம் வேகமாக பெய்யுது. பெய்யும்போது அதுலேருந்து ஒரு பூ மேலே பெய்ஞ்சு அந்த பூ பிஞ்சு வந்து அந்த இலை மேலே விழுந்துருது.
அப்புறம் அந்த இலையும் அந்த பூவும் கை கோர்த்து கொண்டது. பழைய நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டோம் அப்படின்ட்டு அங்கே போக முடியாதுன்னு ஒரு ஃப்ரெண்டு நம்ம கூட வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு குழந்தை சொல்லியிருக்கு. இந்த கதையை பார்த்தோன்னே அந்த சீசு செல்லப்பாவுடைய கதைக்கு இந்த கதைக்கு எனக்கு வந்து தொடர்பு இருக்க மாதிரி தெரியல. பட் ஆனால் அவர் சொல்லி அதை வச்சு தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கும் சார். நமக்கே கதை சொல்லக்கூடிய உத்தி சொல்லி கொடுப்பாங்க அந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லி. இந்த கதை வந்து அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு கதை வந்து சொல்லி நண்பர்கள், அந்த குழந்தைகளுடைய வட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நண்பர்கள், நட்பு, யார்கிட்ட வாங்குறோம் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய விஷயம் இருக்கும். அதை வந்து ரொம்ப அற்புதமாக அந்த குழந்தை சொல்லியிருக்கு. இந்த மாதிரி ஒரு 35 குழந்தைகளுக்கு சொல்லி அந்த ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தையும் அவர் எழுதியிருக்காரு. எப்படி எப்படி சொன்னாங்க, எந்தெந்த ஊரில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இவங்க எல்லாம் கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகம். பெற்றோர்களும் படிக்கணும், குழந்தைகளும் படிக்கணும். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகம். ஏன் அப்படின்னா இவங்க வரவேற்பு சொல்லும்போது காமாட்சி மேடம் கூட சொன்னாங்க, அதாவது ஜென் இசட் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 1997லேருந்து 2002 வரைக்கும் பிறந்தவங்களை ஜென் இசட் ஜென்ரேஷன் சொல்கிறாங்க. 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னால் 97லேருந்து 2002 வரைக்கும். அதே மாதிரி இப்போ 2010லேருந்து 2024 வரைக்கும் பிறந்தவங்களை வந்து ஜென் ஆல்ஃபான்னு சொல்கிறாங்க. இந்த ஜென் ஆல்ஃபா ஜென்ரேஷன் அவங்களுக்கு தான் அந்த படிப்பு வந்து ஒன்லி ஸ்க்ரீனில் தான் படிக்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த ஜென் ஆல்ஃபா ஜென்ரேஷன் வந்து கண்டிப்பாக புத்தகங்களை வாங்கி படிக்கணும். அவங்க வந்து கட்டாயமாக டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படிக்கிறதுக்கு பழக்கப்படுத்தணும்னு ஸ்கூல்லேயே வந்து இந்த படிக்கிறதுக்கான ஒரு நேரம் ஒதுக்கி தான் நாங்கள் இந்த மேகசின் வெளியிடுறோம். தேன் சிட்டு, புது ஊஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு வெளியிடுறோம். அதில் வந்து இந்த படிக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்துகிறோம். அது இந்த மாதிரி இந்த புத்தக கண்காட்சிகள் நடக்கும்போது மாணவர்களுக்கு பரிசு கூப்பன் கொடுத்து அதை கொண்டு வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாம் வாங்க சொல்கிறோம். அது மாதிரி சிறார் எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து அங்கே போய் பேச சொல்கிறோம். எங்கே புத்தக கண்காட்சி நடந்தாலும் அங்கே வந்து சிறார் எழுத்தாளர்கள் கண்டிப்பாக 2-3 பேர் பேசுவாங்க. பாலபாரதி பேசுவார், அவர் நம்ம இவர் நான் விஷ்ணுபுரம் சரவணன் பேசுவார், ஆயிஷா நடராஜன் சார் பேசுவார். இந்த மாதிரி எந்தெந்த பகுதியில் எந்தெந்த எழுத்தாளர்கள் இருக்காங்களோ அவங்களாம் பேசுவாங்க. ஸோ இலக்கியம் அப்படி ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா அப்படிங்கிற மாதிரி குழந்தை இலக்கியத்திலேருந்து நல்ல இலக்கியவாதிகள் உருவாக்க முடியும். இதில் இந்த கதையை படித்து இதில் உள்ள மெசேஜை ஒரு 2-3 பேர் புரிஞ்சுக்கிட்டா கூட அவங்க வந்து பெரிய நல்ல குடிமகளாக வருவாங்க அப்படின்னு அதில் எழுதும்போது பின்னால் பின்னுரையில் எழுதியிருந்தார் எழுதினவர். அதை மாதிரி ஒரு ஒரு சமூக பொறுப்புள்ள குடிமக்களை உருவாக்குறதுக்கு நம்ம வந்து அந்த கதைகள் வந்து நமக்குள்ளேயே சில விழுமியங்களை விதைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கதையை வந்து அவர் கொடுத்துருக்காரு. அது மாதிரி இவர் கதையை படித்தப்புறம் நான் எனக்கு வந்து நிறைய மற்ற குழந்தை, அவர் மரப்பாச்சி சொன்ன ரகசியம் நான் படிச்சிருக்கேன். மற்ற குழந்தைகள் எழுத்து கதைகளையும் நான் படிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுது. இன்னைக்கு திரும்ப அவர் நான் பேசிட்டு இருக்கும்போது எலிவேட்டை கதை படிங்க சார், ரொம்ப நல்லா இருக்கும்னாரு. கண்டிப்பாக அந்த எலிவேட்டை கதை படிக்கணும். இன்னும் நிறைய பேசணும் அவரை பற்றி தனியாக அப்புறம் நான் சொல்லியிருக்கேன். கோடை கொண்டாட்டத்தில் காமாட்சி மேடத்தை கேட்டு ஒரு மணி நேரம் வாங்கி இப்போ விஷ்ணுபுரம் கதைகளை, சரவணன் கதைகளை பற்றி நான் வந்து கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா சாலை செல்வ மேடம் சொன்னாங்க, சார் உங்களுக்கு வந்து காமன் நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், எனக்கு சொல்கிறீங்க மேடம், இது வந்து உதயசங்கர் சார் உங்களுக்கு சொன்னாங்க, அதை வந்து அப்பண்ணசாமிக்கு சொன்னாங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் பதட்டமாக உட்காந்தேன். ஏன்னா அடுத்தல மேலே ஒரு நிகழ்ச்சிக்கு போனோம். சரி கோவில்பட்டி கோட்டான்னு ஏதாவது இருக்கா? ஏன்னா காமாட்சி மேடம் முதல்ல இது கொடுத்தாங்க வரவேற்புரை, அடுத்தெல்லாம் அப்பண்ணசாமி சார் வந்து ஆக்குபை பண்ணிட்டாரு. உதயசங்கர் சார் வேறு பேசியிருக்காரு. இந்த கோயில்பட்டி கோட்டாவே முக்கால் மணி நேரம் போனால் ரோகிணி மன்றத்தெல்லாம் வேறு கூப்பிட்டு வந்துருக்கீங்க, அவங்க எப்போ பேசுவாங்க அப்படின்னு கேட்டேன். ஆதி வழியப்படி கூப்பிட்டு கேட்டேன், எப்போ சார் இந்த பாராட்டு விழா பாராட்டு விழான்னு சொல்றீங்களா, அது எப்போ சார் ஆரம்பிக்கும் அப்படின்னா, சார் நீங்கள் பேசிட்டீங்கன்னா ஆரம்பிச்சிடும் அப்படின்னாரு. அதனால நான் பாராட்டு விழாவை ஆரம்பிச்சு வச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் பாராட்டி பேசுவாங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.